வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஈழத் தமிழர்களின் இன மத அடையாளங்களை உறுதி செய்யுமாறு நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். கடவுச்சீட்டுக்கான புகைப்படங்களை எடுக்கும் போது பெண்கள் நெற்றியில் பொட்டிடக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ள கருத்தை மேற்கோள் காட்டி இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே ஸ்ரீதரன் எம்பி மேற்கூறிய விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கடவுச்சீட்டுக்கான புகைப்படங்களை எடுக்கும் போது தமிழ் பெண்கள் பொட்டிடுவதும் இந்து சமய குருமாராக இருந்தால் அவர்கள் விபூதி, சந்தனம் உள்ளிட்ட மத அடையாளங்களை தரித்திருப்பதும் முற்றாக தவிர்க்கப்பட வேண்டும் என அகில இலங்கை அரசு உரிமை பெற்ற புகைப்பிடிப்பாளர் சங்கத்தினரால் வடக்கு மாகாண புகைப்பிடிப்பாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. அந்த வகையில் மேற்குறித்த அறிவிப்பானது தமிழ் மக்களின் இன மத அடையாளங்களை வலிந்து பறிக்கும் ஓர் அடிப்படை உரிமை மீறலாக உள்ளதாகவும் தங்களின் மேலான கவனத்திற்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பரந்தன் இரசாயன தொழிற்சாலையின் இராணுவத்தினர் வசமிருந்த பதினைந்து ஏக்கர் காணி இராணுவத்தால் பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. பரந்தன் ரசாயன தொழிற்சாலையின் பதினைந்து ஏக்கர் காணி தொடர்ந்தும் இராணுவத்தினர் வசமிருந்த நிலையில் நேற்று முன்தினம் குறித்த காணி கண்டாவளை பிரதேச செயலாளர் தா பெருந்தாகரிடம் அஞ்சூற்றி ஐம்பத்தி மூன்றாவது படைப்பிரிவின் நிர்வாக அதிகாரியால் கையளிக்கப்பட்டது. யுத்தம் காரணமாக கைவிடப்பட்ட பரந்தன் ரசாயன தொழிற்சாலை காணி யுத்தம் நிறைவடைந்த பின்னரும் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பால் நாட்டின் பொருளாதாரம் பாதிப்படையும் சாத்தியம் நிலவுவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாளர் மற்றும் புள்ளியியல் கற்கை பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துகேரள தெரிவித்தார். அமெரிக்காவின் நடவடிக்கையானது இலங்கையில் உள்ள சில தொழிற்சாலைகளை மூடுவதற்கு வழிவகுக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் மேற்கொள்ளப்பட்டுள்ள வரி விதிப்பானது இலங்கையின் எதிர்கால பொருளாதாரத்திற்கு பாதகமான சமிஞ்சையை காட்டுகின்றது. விசேடமாக இலங்கையின் ஏற்றுமதியில் இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமானவை அமெரிக்காவில் சென்றடைகின்றன. ஏனைய நாடுகளுக்கும் இணையாக இலங்கை மீது வரி விதிப்பதன் மூலம் நாட்டின் ஏற்றுமதி வருமானம் வீழ்ச்சியை எதிர்கொள்ளும் நிலை காணப்படுவதாகவும் பேராசிரியர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த இருபதாம் தேதியிலிருந்து இன்று வரை நானூற்றி ஐம்பத்தி ஆறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். இதன்படி மேல்முறையீட்டு சம்பவங்கள் தொடர்பில் நான்கு முறைப்பாடுகளும், சட்டத்தை மீறியமை தொடர்பில் நானூற்றி இருபத்தி மூன்று முறைப்பாடுகளும், வேறு குற்றங்கள் தொடர்பில் இருபத்தி ஒன்பது முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் மாத்திரம் நாற்பத்தி மூன்று முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் முறைப்பாடு ஒன்றும், ஏனைய சம்பவங்கள் தொடர்பில் ஒரு முறைப்பாடும், சட்டத்தை மீறியமை தொடர்பில் நாற்பத்தி ஒரு முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு கிடைக்கப்பெற்றுள்ள நானூற்றி ஐம்பத்தி ஆறு முறைப்பாடுகளில் நானூற்றி இருபத்தி இரண்டு முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் முப்பத்தி நான்கு முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சைகள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் திகதி நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த பரீட்சைகளுக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் எதிர்வரும் முப்பதாம் திகதி வரையில் நிகழ்நிலை முறையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி முப்பதாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பின்னர் நிகழ்நிலை முறை மூடப்படும். எக்காரணத்திற்காகவும் விண்ணப்ப படிவங்களை ஏற்றுக்கொள்ளும் திகதி நீட்டிக்கப்பட மாட்டாது எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விண்ணப்பத்திற்கான அறிவுறுத்தல்கள், பிரமாணங்கள் ஆகியவற்றை இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம் எனவும் பரீட்சை திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பங்கு சந்தையில் அனைத்து பங்கு விலை சுட்டெண்ணும் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அதன் அடிப்படையில் அனைத்து பங்கு விலை சுட்டெண்ணும் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது தசம் எண்பத்தி நான்கு புள்ளிகள் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அந்த வகையில் கொழும்பு பங்கு சந்தையில் அனைத்து பங்குகளின் மொத்த விலை சுட்டன் நேற்றைய தினம் பதினையாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு தசம் அறுபது புள்ளிகளாக பதிவாகியுள்ளது. அதன்படி கொழும்பு பங்கு சந்தையின் மொத்த புரள்வானது நேற்றைய தினம் மூன்று தசம் எட்டு பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உலகெங்கிலும் உள்ள இருபத்தி ஐந்து நாடுகள் மீது வரிகள் விதிப்பதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் நாற்பத்தி நான்கு வீதம் வரியை விதிப்பதாகவும் அமெரிக்கா ஜனாதிபதி தீர்மானித்துள்ளார். இந்த புதிய வரிகள் இன்று முதல் அமல்படுத்தப்படும் என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அமெரிக்கா விதித்த வரிகள் குறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இலங்கை மீதான நாற்பத்தி நான்கு சதவீத அமெரிக்கா வரி என்பது வெறும் வர்த்தக பிரச்சினை மட்டுமல்லாது அது ஒரு விழிப்புணர்வுக்கான அழைப்பு என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். அந்த பதிவில் எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, தற்போது அரசாங்கத்தில் இருப்பவர்கள் கடந்த காலத்தில் ஒவ்வொரு வர்த்தக ஒப்பந்தத்தையும் தடுத்தனர். உலக மக்கள் மீது நம்பிக்கையற்று போயினர். முதலீட்டை ஊடுருவலாக பார்த்தனர். அந்த மரபு முடிவுக்கு வர வேண்டும். அவர்கள் தங்கள் நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும். இலங்கைக்கு ஒரு மூலோபாய மறுசீரமைப்பு தேவைப்படுகிறது.
சிந்தனை உணர்வுகளுக்கு மேல் கூட்டாண்மைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில உள்ளூர் பங்காளிகளை திருப்திப்படுத்துவதற்காக வெறுப்புணர்வை வெளிப்படுத்துவதை நிறுத்த வேண்டும். இந்தியா, ஆசியா மற்றும் பங்களாதேசுடன் மையமாக கொண்ட வர்த்தக உத்தியை உருவாக்க வேண்டும். வரிகளில் இருந்து உற்பத்தி சார்ந்த முதலீட்டாளர்கள் வளர்ச்சிக்கு மாற வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஏனைய நாடுகளின் பிராந்திய நலன்களை அமைதியாக மீறுவதை நாம் நிறுத்த வேண்டும். பாராவர்சம் நலன்களை பாதுகாப்பதையே முன்னோக்கி செல்லும் ஒரே வழி. எதிர்த்து நிற்பதும் உத்தி அல்ல. முதிர்ந்த நாடுகள் பேச்சுவார்த்தையை நடத்துகின்றன. நாமும் அதை செய்ய வேண்டிய நேரம் இது என சஜித் பிரேமதாச தமது எக்ஸ் பதிவு தளத்தில் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசா மீது இஸ்ரேல் தாக்குதலில் சிறுவர்கள் உட்பட எண்பது பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் இரவு முழுவதிலும் தொடர்ந்து வரும் நிலையில் இவர்கள் கொல்லப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் காசா பகுதியில் ஐக்கிய நாடுகள் சபையினால் நடத்தப்பட்டு வரும் வைத்தியசாலை மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. எந்தவித முன்னறிவிப்புகளுமின்றி இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே காசா மீதான இஸ்ரேலின் இதுவரையான தாக்குதலில் ஐம்பதனாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பாம்பன் புதிய ரயில் தூக்கு பாலத்தை வரும் ஆறாம் தேதி திறந்து வைக்க பிரதமர் நரேந்திர மோடி வருகையை முன்னிட்டு ராமேஸ்வரம் பாம்பன் மண்டபம் பகுதியில் இன்று முதல் ட்ரோன்கள் பறக்கவிட தடை விதிக்கப்படுவதாக காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து இரண்டு மணி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சென்னை ஆதம்பாக்கத்தில் கட்சி அலுவலகம் திறப்பு விழாவிற்காக சாலையை மறித்து நின்ற தமிழக வெற்றி கழகத்தினர் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தாமல் நிற்குமாறு கூறிய போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்தை வரவேற்பதற்காக செண்டை மேளத்துடன் சாலையில் நின்றவர்களை சற்று தள்ளி நிற்குமாறு போலீசார் கூறியதால் வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.